சொன்ன அட்வைஸையும் எடுத்துக்கிட்டு கண்டிப்பா அவரோடய நான் பயணிப்பேன் ஆனா மலை வெள்ளங்கள் பாதிப்பு வந்து பாத்தீங்கன்னா தமிழக அரசு வந்து பாரம்பரியம் அதே மாதிரி மின்மாட்டங்கள் மற்ற பகுதியில் வந்து அதிகமாக நிதி கொடுத்து கொட்டு வர மாதங்கள் வரை இரண்டாயிரம் ரூபாய் சித்தை போடுங்க மாதிரி வேல்முருகன் வந்து கேட்டுறாங்க இதை எப்படி பாக்குறீங்க இன்னும் கொஞ்ச நாள் அவரையும் வந்து தங்கின்னு சொல்லிடுவாங்க அதே போல வந்து பாத்தீங்கன்னா அரசியல் கூட்டணி நேரத்துல தலைவர்களுக்கு வந்து மரியாதை தராங்க ஆனா வெற்றி பெற்ற அமைச்சராயிட்ட பிறகு அவங்களோட உதவியாளர்களை வந்து கூப்பிடுறாங்க இது வந்து ஒரு கண்டிப்பா அவர்களுடைய கருத்துக்களை வந்து நான் உடன்படுறேன் இதற்காக தான் வந்து ஒரு குறைந்த பட்ச செயல் திட்டத்தை உருவாக்கி எதிர்காலத்துல வந்து ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குங்க என்கின்ற ஒரு விஷயத்த எல்லா தலைவரும் அதுவும் முக்கியமாக கொள்கை தலைவர்கள் எல்லாருமே ஒரு புதிய அரசியலை உருவாக்கணுங்கிறதா என்னுடைய குறிக்கோளாக இருந்துச்சு அதை சொன்னதற்காக தான் என்னுடைய என்னுடைய ஒரு பனிஷ்மெண்ட்டாகவும் நான் பார்க்குறேன் பட் அந்த கொள்கையை கண்டிப்பாக என்னுடைய பயணத்தில் உறுதியாக என்னுடைய பிரச்சாரம் மூலம் உருவாக்குறேன் எதிர்பார்க்கறத திருமானனுடைய விமர்சனங்கிறது என்னுடைய ஒரு அட்வைஸாக தான் நான் பார்க்குறேன் நான் அவரு அவருக்கிட்ட இருந்து நான் நிறைய விஷயங்கள் அதுவும் கலாரத்தில வந்து நான் அவர்கிட்ட இருந்து நிறைய கற்றுருக்கேன் அவர் எனக்கு எப்பயுமே ஒரு ப்ரொஃபஸர் ஒரு ஆசான் அவர் அவருடைய எப்பயுமே நான் என்னுடைய லெட்டர்ல குறிப்பிட்ட மாதிரி கொள்கை சார்ந்த அரசியல அவருடைய அவரோட எப்பயுமே என்னுடைய பயணம் இல்ல இன்றைக்கு வந்து எந்த இணைப்பு அப்படிங்கிறத விட என்ன செய்யணுங்கிறது வந்து வந்து இன்னும் தீவிரமா வந்து யோசிச்சிட்டு இருக்கேன் எனக்காக வந்து இந்த இரண்டு வருடம் விடுதலை சிறுத்தைகள் தோழர்களுடன் பயணித்த எல்லா தோழமைகளுக்கும் என்னுடைய தொடர்ந்த சக தோழர்களுக்கும் என்னுடைய நண்பர் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து பிஜேபியோட பி டீம்மா ஃபேல் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு நிறையா இன்னைக்கு வேல்முருகன் பேசிருக்காரு அவரும் பேட்டினு அது மாதிரி நிறைய பேர் இருக்காங்க உங்களுக்கு சாம்சங் தொழிலாளர்களுக்காக போராடின்னா நீங்க வந்து உங்க நக்ஸேட்னு சொல்லுவாங்க மழை வேலையத்துல வந்து மக்களுக்கு வந்து சாப்பாடு கிடைக்கலன்னா உங்களை வந்து தங்கின்னு சொல்லுவாங்க அரசியலுக்கு வந்து பிரச்சாரம் பிரச்சார களத்துல இருந்து ஒரு முழு நேர அரசியல அரசியல்வாதியா வரும் பொழுது நமக்கு என் மீது ஏற்படக்கூடிய சந்தேகங்களுக்கு வந்து கண்டிப்பா என்னுடைய தான் பதில் சொல்ல முடியும் அது வந்து நம்ம வந்து பெரியார் அவர்கள் மீதும் அம்பேத்கர் அவர்கள் மீதும் பல சந்தேகங்கள் நிலவும் போது அவருடைய வாழ்க்கை தான் வந்து அதுக்கான பதில சொல்ல முடியும் விமர்சனங்களும் விமர்சன யார் விமர்சிக்கிறாங்களோ அவங்களுக்கு நம்ம பதில் சொல்றத விட நம்மளுடைய பயணத்தின் மூலியமா பெரியார் அவர்களுடைய கருத்துக்களையும் அம்பேத்கர் அவர்களுடைய கருத்துகளையும் அண்ணாவுடைய தேர்தல் அரசியலையும் புதிய மாற்றங்களையும் கொண்டு வரதுக்கான ஒரு பயணத்தை வந்து உருவாக்கும் பொழுது மக்கள் அவருடைய நம்பிக்கை முழுவதுமாக கிடைக்கும் என்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது எதிர்கால பயணம்ங்கிறது வந்து விஷயத்துல பத்திரிகையாளர்கள் சந்தித்து நான் வந்து கண்டிப்பாக சொல்லுவேன் இதுதான் என்னுடைய நன்றி வணக்கம்